Welcome to my channel. இன்னைக்கு நம்ம இந்தியாவோட மிகப்பெரிய electric SUV-யாக வரும் Mahindra XEV 9S பற்றி தான் ஒரு மாஸ் ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த கார் வர்றதுக்கு முன்னாடியே ஆட்டோ மார்க்கெட்டில் ஒரு ஹைப் கிரியேட் பண்ணிடுச்சு. ஏன்னா இது சிம்பிள் SUV இல்லை, XUV 700-ஓட electric futuristic monster version. So இதோட ரிவ்யூ இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன், XEV 9S பார்த்தாலே ப்ரீமியம் ப்ளஸ் ஃபியூச்சரிஸ்டிக் வைப் இருக்குது. மஹிந்திரா இங்லோ EV பிளாட்ஃபார்மில் வரும் இந்த SUV size wise XUV 700-ஐ விட பெரியது. ஃப்ரண்டில் full EV style closed grille, super sharp LED DRLs, connected LED tail lamps எல்லாமா மாசிவ் ரோட் ப்ரெசன்ஸை கொடுக்குது. ஹைவேல போகிறப்ப பாஸ் கார் வருது அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ஃபீல் வர மாதிரி டிசைன். மஹிந்திரா இந்த முறை ப்ராப்பரான EV identity கொடுத்துருக்காங்க. இன்சைட் போனால் இது ஃபுல் டெக்லோட ஸ்பேஸ்ஷிப் மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி லீக்ஸு சொல்லுது. ட்ரிபிள் ஸ்க்ரீன் டேஷ்போர்ட் செட்டப்பும் கொடுத்துருக்காங்க, லைக் XUV E8 family car மாதிரி தான். அப்புறம் panoramic sunroof, soft touch premium materials, third ரோவில் கூட கம்ஃபர்டபுள் சீட்டிங். இன்ஃபர்டைன்மெண்ட்டில் மஹிந்திராவோட புதிய மியோஸ் OS வரும். வாய்ஸ் அசிஸ்டன்ட், 5G connectivity, ஒயர்லெஸ்ஸாக எல்லாமே முழுசாக ஒரு மாடர்ன் எக்ஸ்பீரியன்ஸில் கொடுத்துருக்காங்க. இதோட மெயின் ஹைலைட்டு EV power தான். Mahindra XEV 9S dual motor AWD செட்டப்பில் வரும். எக்ஸ்பெக்டட் பேட்ரி வந்து 80 to 90 kilowatt hours வரும். Range approximate 500 to 600 kilometre. Fast charging 175 kilowatt to 250 kilowatt support இருக்கும். ஸோ இதுக்காக தான் நிறைய மஹிந்திரா EV fans வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. சேஃப்டிலையும் மஹிந்திரா எப்பவும் போலவே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. XEV 9Xலையும் 6 or 8 airbags, ADAS level 2+, 360 degree camera, blind spot monitoring, strong INGLO EV crash structure எல்லாமே டாப் சேஃப்டி மார்க்ஸில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Mahindra XEV 9S price starting 21 லேக்லேருந்து 30 lakhs வரைக்கும் இருக்கும். இதோட லான்ச் இந்த மந்த் 27th தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டிஸ்அட்வான்டேஜஸும் of course some expected downsides இருக்கும். வெயிட் ரொம்ப அதிகம் இருக்கும், ஏன்னா இதில் பிக் பேட்ரி இருக்குது. அண்ட் மஹிந்திரா EVSக்கு சார்ஜிங் நெட்ஒர்க் இன்னும் அதிக அளவில் பில்ட் ஆகலை. ப்ரைஸ் நார்மல் பையர்ஸுக்கு கொஞ்சம் அதிகமாக ஃபீல் ஆகலாம். First batch software polishing usually கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். நீங்கள் ஒரு 7 seater fully electric premium SUV வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இது ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். ஏன்னா Mahindra XEV 9S next இயருக்குள்ளே ஒரு பிக் கேம் சேஞ்சராக இருக்கும். ரோட் ப்ரெசன்ஸ், பவர், ரேஞ்ச், டெக்னாலஜின்னு எல்லாமே ஒரு மாஸ் காம்போவாகவும் கொடுத்துருக்காங்க.
இதுதான் upcoming Mahindra XEV 9S-ஓட full review. இந்த காரை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா? உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ரிவ்யூவில் பார்ப்போம். Thank you.